கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. தத்தரிச தத்ராகில சாத்வதாம் பதிம் ஸ்ரீயப்பதிம் யஜ்ஞபதிம் ஜெகத்பதிம் சுரந்த சுநந்த அனந்த பிரவ பிரவ பிரலார்ஹானாதிபிஹி ஸ்வபார்ஷதம் பார்ஷதமுக்கியை பரிசேவிதாம் விபும் பிருத்ய பிரசாதாபிமுகம் திருகாசவம் பிரசன்ன ஆஸ் ஆசாருண லோச்சனானம் கிரீட்டனம் குண்டலினம் சதுர்புஜம் பீதாம்பரம் வக்ஷசி லட்சிதம் ஸ்ரீயா அத்யான்யீஹபாசான்னமாஸ்திதம் பரம் விருத்தம் சது ஷோடச பஞ்சசக்திபிஹி யுத்தம் பகை ஸ்வ ஸ்வரிதை ஸ்வரிதை அரத்ர சாரு சாருவ சாரு வைஸ்வ ஏவ தாம் தாமன் ரமமானாம் ஈஸ்வரம். அந்த வைகுண்டலோகத்தில் பக்தர்கள் எல்லோருக்கும் பதியும் லக்ஷ்மிகாந்தனும் யஜ்ஞங்களை காப்பாற்றுகிறவரும் லோகநாதனும் சுனந்தன் நந்தன் பிரபலன் ஹர்ஹனன் முதலிய தனது பார்ஷத சிரேஷ்டர்களால் சேவிக்கப்பட்டவரும் எங்கும் வியாபித்தவரும் பிரித்திகளை அனுகிரப்பதில் ஈடுபட்டவரும் பார்ப்பவர்களுக்கு சந்தோஷத்தை உண்டு பண்ணுகின்ற கண்களை உடையவரும் பிரசன்னமான சிரிப்பை உடையதும் சிவந்த கண்களை உடையதுமான முகத்தை உடையவரும் கிரீட்டம் தரித்தவரும் குண்டலங்களை அணிந்தவரும் நான்கு கைகளை உடையவரும் மஞ்சள் பட்டு தரித்தவரும் லக்ஷ்மியினால் மார்பினில் அலங்கரிக்கப்பட்டவரும் மிகச் சிறந்த ஆசனத்தில் வீற்றிருப்பவரும் பரமாத்மாவும் பிரகிருதி புருஷன் மகத்தத்துவம் அகங்காரம் என்ற நான்கு சக்திகளாலும் பதினோரு இந்திரியங்கள் ஐந்து மகாபூதங்கள் என்ற பதினாறு சக்திகளாலும் பஞ்சதன்மாத்திரங்கள் என்ற ஐந்து சக்திகளாலும் சூழப்பட்டவரும் மற்ற யோகிகள் இடத்தில் நிலைத்து நிற்காதவைகளும் தன்னுடையவைகளுமான ஐஸ்வர்யங்களுடன் கூடினவரும் அதனாலும் ஸ்வஸ்வரூபத்திலேயே ரமிக்கின்றவருமான ஈஸ்வரனை பிரம்மதேவர் கண்டார். தத்து தரிசனாஹ்லாதபிர் ப்ளுப்ளுந்தாந்தரோ ரிஷ்ய அத்யனுப்ரேம பராஸ்ரு லோச்சனஹ நநாம பாதாம்புஜம் அஸ்ய விஸ்வஸ்ருக் யத் பாரமஹம்சாம்ஸ்யேன பதாதிகம்யதே. பிரம்மதேவர் அவருடைய தரிசனத்தால் உண்டான சந்தோஷம் நிறைந்த மனதை உடையவராகவும் மயிர்கூச்சலடைந்த சரீரத்தை உடையவராகவும் பிரேமத்தின் ஹத்யத்தால் உண்டான கண்ணீர் நிறைந்த கண்களை உடையவராகவும் எந்த திருவடி ஞான மார்க்கத்தால் அறியப்படுகிறதோ அந்த மகாவிஷ்ணுவின் பாதார விந்தத்தை வணங்கினார். தம் பிரியமானம் சமுபஸ்திதம் தத பிரஜா விஷாகே நிஜசாந்தரார்கணம் ப பபாஷ ஈஷதஸ்மித சோஷிஷா கிரா பிரிய பிரியம் பிரீதமானா கரே ஸ்பிருஷன். அப்பொழுது பிரியரான மகாவிஷ்ணு பிரீத்தி அடைகின்றவராகவும் பக்கத்தில் வந்திருப்பவரும் பிரஜைகளை சிருஷ்டிப்பதில் தனது கட்டளைக்கு உரியவரும் ஆன அந்த பிரம்மதேவரை சந்தோஷம் அடைந்த மனத்தை உடையவராய் கையில் பிடித்து கொண்டு புன்முறுவல் ஏற்பட சோபையை உடைய வாக்கினால் சொன்னார். ஸ்ரீ பகவானுவாச்சா துவயாஹம் தோஷித சம்யக் வேதகர்ப்ப சிஸ்ருக்ஷயா சிரம் பிரதேன தபசா துஸ்தோஷ கூட்டயோகினாம். வேதங்களை கர்ப்பத்திலுடைய ஹே பிரம்மதேவரே, கபடயோகிகளால் சந்தேஷ் சந்தோஷப்படுத்த முடியாத நான் உன்னால் சிருஷ்டி செய்ய விருப்பத்தால் வெகு காலமாக அனுஷ்டிக்கப்பட்ட தவத்தால் நன்கு சந்தோஷப்படுத்தப்பட்டேன். வரம் வரைய புத்திரந்தே வரேஷம் அபிவாஞ்சிதம் பிரம்மன் சேரேய பரிஸ்ரமா பும்சோ மத்ததர்சனாவதி. ஹே பிரம்மதேவரே, உமக்கு மங்களம் உண்டாகட்டும். வரங்களுக்கு ஈசனான என்னிடத்தில் இஷ்டமான வரத்தை பெற்றுக்கொள். மனிதனுக்கு சிரேயஸை அடைய வேண்டியதில் உள்ள சிரமம் எனது தரிசனையே தரிசனத்தையே முடிவாக உள்ளது. மனிஷீதானுபாவோ அயம் மம லோகாவலோகனம் எது விருஷத்ய ரகசி சகர்த்த பரமம் தபஹா. ரகசியத்தில் எந்த தப தப என்ற வார்த்தைகளை கேட்டு மிக உயர்ந்த தபஸை செய்தீரோ, அதுவும் என்னுடைய உலகத்தை பார்ப்பது என்ற இதுவும் உமக்கு இதை தர வேண்டுமென்ற என்னுடைய விருப்பத்தின் மகிமைதான். பிரத்யாதிஷ்டம் மயா தத்ர தொயி கர்ம விமோகிதே தபோ மே ஹிருதயம் சாக்ஷாத் சாக்ஷாத் அன்மாஹம் தபசோ அனகஹா. குற்றமற்றவரே, சிருஷ்டியின் ஆரம்பத்தில் நீர் செய்ய வேண்டிய காரியத்தில் மோகம் அடைந்திருக்கும் பொழுது உம்மை குறித்து என்னால் தான் உபதேசிக்கப்பட்டது தவம் என்பது. எனது அந்தரங்க சக்தி நான் தவத்தின் உண்மையான சொரூபமே. ஸ்ருஜாமி தபைஸ்வேதம் கிரசாமி தபச புனஹ பிபர்மி தபச விஸ்வம் வீரியம் மே துஷ்சரம் தபஹ. இந்த பிரபஞ்சத்தை தவத்தினால்தான் சிருஷ்டிக்கின்றேன், தவத்தினாலேதான் சம்ஹாரம் செய்கின்றேன், பிரபஞ்சத்தை தவத்தினால் காப்பாற்றுகின்றேன். அனுஷ்டிக்க முடியாததான தபஸ்தான் எனது சக்தி. பிரம்மோவாச்சா பகவன் சர்வபூதானாம் மத்தியேக்ஷோ ஹவஸ்திதோ குஹாம் வேதஹி பிரதித்ருத்தேன பிராக்ஞேனேன சிகிர்ஷிதம். ஹே பகவானே, எல்லா பிராணிகளுடையவும் புத்தியில் சாட்சியாக இருந்து கொண்டு தாங்கள் தடங்கள் இல்லாத ஞானத்தால் நான் செய்ய விரும்பியதை அறிகிறீர்கள் அல்லவா? ததாமி நாதமானஸ்ய நாதநாதாய நாதிதம் பராவரே யதாரூபே ஜானீயம் தே துவ ரூபி ரூபினஹா. ஆயினும் ஏ நாதா, ரூபமில்லாதவரான தங்களுடைய சூக்ஷ்மமும் ஸ்தூலமுமான உருவங்களை எவ்விதம் அறிவேன் என்று விரும்புகின்ற என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீராக. யதா ஆத்மமாயா யோகேன நானாசக்தியோ புப்ரு பப்ருஹம் இதம் விலும்பன் விசృజன் கிருஹன் விப்ராத் ஆத்மனம் ஆத்மனாஹ கிரீட்டஸ்யம் மோக சங்கல்ப ஊர்ணனாபிர்யதோர்ணுதே ததா வித்த தத்ர விஷயம் தேஹி மனிஷாம் மய மாதவா. ஏ லக்ஷ்மிகாந்தா, வீண் போகாத சங்கல்பத்தை உடைய தாங்கள் தனது மாயையின் சேர்க்கையால் பலவித சக்திகளால் விருத்தி செய்யப்பட்ட இந்த பிரபஞ்சத்தை சம்ஹாரம் செய்து கொண்டும் பலவிதமாக சிருஷ்டித்து கொண்டும் ரட்சித்து கொண்டும் தானாகவே தன்னையே பிரம்மாதி ரூபமாகச் செய்து கொண்டும் சிலந்தி பூச்சி நூல்களால் தன்னை மறைத்து கொள்ளுவது போல எவ்விதம் விளையாடுகின்றீரோ அவ்விதமே அவ்விஷயமான அறிவை என்னில் வைக்க வேண்டும் பிரபுவே. பகவத் சிக்ஷிதம் அகம் கரவாணி யத் தந்திரிதா தேகமானா பிரஜாசர்க்கம் பத்யேகம் யத் அனுகிரகாத்து. நான் தங்களால் அனுசாசனம் செய்யப்பட்டதை சோம்பல் இல்லாதவனாக செய்வேன். இப்படிப்பட்ட தங்களது அனுகிரகத்தால் பிரஜைகளின் சிருஷ்டியை செய்கின்றவனாய் அகங்காராதிகளால் பந்தத்தை அடைய மாட்டேன். யாவத் சகா சாக்குர் யுவேச தே கிருத பிரஜா விசர்கே விபஜாமி போஜனம் அவிகல்பஸ்தே பரிகர்மாணி ஸ்திதோ மாமே ஸ்வமுன்னத மதோ ஜப ஜமானினஹா. ஏ ஈசா, தங்களால் லௌகீகனான தோழனுக்கு ஒரு தோழன் போல நான் கை குலுக்குவது முதலானதால் தன்னை சேர்ந்தவன் என்று வெகுமதிக்கப்பட்டவனாய்க் கொண்டு பிரஜைகளை சிருஷ்டிப்பது என்ற தங்கள் சேவையில் இருந்து கொண்டு வியாகுலம் அடைந்தவனாக எதுவரையில் ஜனங்கள் உத்தமன் மத்தியமன் அதமன் என்ற பேதத்தால் சிருஷ்டிப்பேனோ அதுவரையில் நானும் பிறப்பில்லாதவன், அதனால் சுதந்திரன் என்ற எண்ணம் கொண்ட எனக்கு அதிகமான மதம் உண்டாக வேண்டாம். பிரபோ பிரபோ. ஸ்ரீ பகவானு வாச்சா. ஞானம் பரமகுஹ்யம் மே யத் விஞ்ஞான சமன்விதம் சர ஹஸ்யம் ததங்கம் ச கிருஹான கதிதமா கதிதம் மயா. மிக ரகசியமானதும் அனுபவத்துடன் கூடினதும் பக்தியுடன் கூடினதுமான யாதொன்று ஞானமுண்டோ என்னால் உபதேசிக்கப்படும் அந்த ஞானத்தையும் அதன் சாதனத்தையும் நீ பெற்றுக்கொள்வாயாக. யாவானகம் யதாபாவோ யத்ரூப குணகர்மகா ததேவ தத்துவ விஞ்ஞானம் அஸ்துதே மத அனுகிரகாத். நான் எவ்விதமான ஸ்வரூபமுள்ளவன், எவ்வித லட்சணமுடையவன், எவ்வித ரூபமும் குணமும் கர்மாவும் உடையவன் என்ற இவ்விஷயமான தத்துவ ஞானமானது உனக்கு எனது அனுகிரகத்தால் உண்டாகட்டும். வதனபால கோபாலா பிரபு, அகமே வாசமே ஆக்ரே நான்யது யத்தை சத்பரம் பிரஷ்சா பశ్చాத் அகம் யதே யதேஷ்ச யோ அவிசேஷ்யத சோ அஸ்யம் யகம். சிருஷ்டிக்கு முந்தி நான் மட்டுமே இருந்தேன். மற்றதான ஸ்தூலமும் சூக்ஷமும் அவைகளுக்கு காரணமான யாதொன்றும் இருக்கவில்லை. அப்பொழுது நான் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்க மட்டும்தான் செய்தேன், வேறொன்றும் செய்யவில்லை. சிருஷ்டிக்கு பிறகும் யாதொன்று இந்த பிரபஞ்சம் உண்டோ அதுவும் நான் தான். எது பிரளயத்தின் பாக்கியமோ அதுவும் நான் நானேதான். குதோ அதம் யத் பிரதீயதே ந பிரதீயதே சாத்மனி தத் வித்யாத்மனோ மாயாம் யதா ஆபாசோ யதா தமஹா. உண்மையான பொருள் இல்லாவிடினும் யாதொரு காரணத்தால் அதிஷ்டான ஆத்மாவிடத்தில் வாஸ்தவத்தில் இல்லாத இரண்டு சந்திரன் தோன்றுவது போல தோன்றுகின்றதோ, வாஸ்தவத்தில் இருக்கும் ராகு தோன்றாதது போல் தோன்றாது இல்லையோ, அதை என்னுடைய மாயை என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும். யதா மகாந்தி பூதானி பூதேஷுச்சாவசியது பிரவிஷ்டான்ய பிரவிஷ்டானி ததா தேஷு ந தேஷ்வகம்.
ஆகாசம் முதலிய மகாபூதங்கள் உயர்ந்தவைகளும் தாழ்ந்தவைகளுமான பௌதீக பதார்த்தங்களில் சிருஷ்டிக்கு பிறகு அவைகளில் காணப்படுவதால் அவைகளில் பிரவேசித்தவைகளாகவும் உபாதான காரணங்களானதால் முந்தியே அவைகளில் இருப்பதால் பிரவேசிக்காதவைகளாகவும் எவ்விதம் பவிக்கின்றனவோ தோன்றுகின்றனவோ அவ்விதமே அந்த மகாபூதங்களில் பௌதீக பதார்த்தங்களிலும் நான் பிரவேசித்தவனதாக தோன்றினாலும் அவைகளில் உண்மையில் பிரவேசிப்பதில்லை. யதாவதேவ ஜிக்ஞாசம் தத் ஜிக்ஞாசூனா ஆத்மனாஹ அன்வயவயதி கரோபியாம் யத் ஸ்யாத் சர்வதத்ர சர்வதாஹ. காரியங்களில் காரணமாக அனுவர்த்திப்பது என்றும் காரணமாக இருக்கும் பொழுது காரியத்தை காட்டி வேறிட்டிருப்பது என்றுமான அன்வய வியதிரேகங்களால் எந்த பொருள் எல்லா இடத்திலும் எப்பொழுதும் இருக்குமோ இவ்வளவுதான் ஆத்மாவின் உண்மையை அறிய அறிய விரும்பியவனால் விசாரிக்கப்பட வேண்டியது. ஏதன் மதம் சமாதிஷ்ட பரமேன சமாதினா பவான் கல்ப விகல்பேஷு ந விஸ்மிருதி கர்ஹிச்சித். என் இந்த என் மதத்தை மிக உயர்ந்த சித்த ஏகாகிரத்தால் மேற்கொள்ள வேணும். தாங்கள் கல்ப காலங்களிலுள்ள பலவித சிருஷ்டிகளில் ஒருபொழுதும் நான் கர்த்தா என்ற மோகம் அடைய மாட்டீர். ஸ்ரீ சுகோவாச்சா சம்பிரதிஸ்வ பஜமானோ ஜனானாம் பரமேஷ்டினம் பஷ்யதஸ்தஸ்ய தத்ரூபமாத்மானோ நியன்ரத் ஹரிஹி. ஜனனம் மரணம் முதலான விகாரங்கள் இல்லாத ஸ்ரீ ஹரியானவர் வெஷ்டிகளான ஜனங்களின் அதிபரிடத்தில், அதாவது பிரம்மாவிடத்தில் இவ்வாறு உபதேசம் செய்துவிட்டு அவர் பிரம்மா பார்த்து கொண்டிருக்கையிலேயே தனது அந்த ரூபத்தை மறைத்தார், அந்தர்தியானம் ஆனார். அந்தர் ஹிதேந்திரியார்த்தாய ஹரையே விஹிதாஞ்சலி சர்வபூதமயோ விஸ்வம் சசேத்தம் ச பூர்வவத். சர்வ பூதங்களுடையவும் சொரூபனான அந்த பிரம்மா மறைக்கப்பட்ட சொரூபத்துடைய ஸ்ரீ ஹரிக்கு அஞ்சலி பந்தம் செய்தவராய் இந்த உலகத்தை முன்போலவே சிருஷ்டித்தார். பிரஜாபதிர் தர்மபதிர் ஏகதா நியமான் யமான் பத்ரம் பிரஜானாம் அன்விச்சந்தான் ஆதி திஷ்டது ஸ்வார்த்த காம்யயா. ஒரு காலத்தில் தர்மங்களின் பிரவர்த்தகரான பிரம்மதேவர் ஜனங்களுடைய க்ஷேமத்தை விரும்புகிறாராய் அந்த தன் காரியம் முடிவதற்காக புலன்களை அடக்குவதையும் நியமங்களையும் அனுஷ்டித்தார். தம் நாரத பிரியதமோ ரிக்தானா அனுவிருதா சுஷ்ரூஷ்யமானா சீலேன பிரஸ்ரயேன பிரஸ்ரயேன தமேன ச மாயாம் விவிதிஷன் விஷ்ணோ மாயேசஸ்ய மகாமுனிஹி மகாபாகவதோ ராஜன் பிதரம் வருஷயே தத். ஓ அரசே, புத்திரருக்குள் அவரை அனுசரிக்கின்றவரும் அவருக்கு சுசுரூஷை செய்கின்றவரும் அதனால் மிக பிரியமானவரும் சிறந்த பகவத் பக்தரும் மகாமுனியுமான அந்த நாரதர் மாயைக்கு அதிபதியான ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மாயையை அறிய விரும்பியவராய் நன்னடத்தையாலும் வணக்கத்தாலும் அடக்கத்தாலும் தனது பிதாவான பிரம்மதேவரை சந்தோஷப்படுத்தினார். மதனபால கோபாலா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ராதே கிருஷ்ணா.